Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம். இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், மனைவியுடன் சேர்ந்து ஒன்றாக குளிப்பதால் கிடைக்கும் நன்மைகள். இந்த மழை குளிர்ல குளிக்கவே தோணல, இதுல எங்க போய் ஒன்னா சேர்ந்து குளிக்கிறது என்று நீங்கள் கேட்கும் கேள்வி காதில் விழுகிறது. உங்கள் துணையுடன் சேர்ந்து குளிப்பதால் உங்களின் இருவரின் உடல் நலம் மட்டுமன்றி இல்வாழ்க்கை மற்றும் உடலுறவிலும் கூட மேன்மை ஏற்படுகிறதா? உண்மைதாங்க. உங்கள் துணையுடன் சேர்ந்து குளிப்பதால் சர்ம பாதிப்புகள், மன அழுத்தம் குறைகிறது, இதய நலன், தன்னம்பிக்கை அதிகரிக்கிறது. இதற்கெல்லாம் மேல் இல்வாழ்க்கை மற்றும் உடலுறவின் வலு அதிகமாகிறதாம். சரும மாற்றங்களை கண்டறியலாம். துணையுடன் சேர்ந்து குளிக்கும் போது மற்றவரது சருமத்தில் அல்லது தோலில் ஏதேனும் அலர்ஜி போன்ற மாற்றங்கள் உண்டாகி இருக்கிறதா என கண்டறிய முடியும். பெரும்பாலும் நமது உடலின் பின்பகுதியில் என்ன மாற்றங்கள் நடக்கிறது என நாம் அறிந்து கொள்வதே இல்லை. அரிப்பு அதிகமாகும் போது மட்டுமே தான் நாம் உணர்கிறோம். அழுத்தம் குறையும். உடல் நலம் பெருமளவு பாதிக்க காரணமாக இருப்பதே மன அழுத்தம்தான். உங்கள் துணையுடன் சேர்ந்து குளிக்கும் போது மன அழுத்தம் குறைகிறது. சரும பிரச்சனைகள் குணமாகும். ஒருவருக்கு ஒருவர் உதவி குளிக்கும் போது சருமம், தோலில் இருக்கும் அழுக்கு மற்றும் நச்சு அதிகமாக வெளியேற்றப்படுகிறது. இதனால் சரும அலர்ஜி, பருக்கள் ஆகியவை அதிகம் ஏற்படாமல் தடுக்க முடியும். நம்பிக்கை அதிகரிக்கிறது. தன்னம்பிக்கை குறைபாடு உங்கள் வளர்ச்சியை தடுக்கும் முட்டுக்கட்டையாகும். துணையுடன் ஒன்றாக குளிப்பதால் அழுத்தம் குறைந்து காதல் அதிகரித்து தன்னம்பிக்கை வளர்கிறது. இதய நலன். கடந்த சில வருடங்களாக இதய பாதிப்பு மக்களிடையே அதிகரித்து வருகிறது. துணையுடன் சேர்ந்து குளிக்கும் போது அழுத்தம் குறைவதால் இதய நலன் சிறப்பது மட்டுமன்றி மேலும் இதய துடிப்பும் சீராகிறது.
நரம்பு மண்டலம். குளிக்கும் போது உறவில் ஈடுபடுதல் நரம்பு மண்டலம் இலகுவாக உணர செய்கிறது. சுடுநீரில் குளிப்பதற்கு பதிலாக இதமான நீர் பயன்படுத்தினால் சருமத்திற்கும் நல்லது. உடலுறவை மேம்படுத்தும். உங்கள் துணையுடன் ஒன்றாக குளிப்பதால் உடலுறவு மேம்படுகிறது. மேலும் உங்கள் இருவருக்குள் இருக்கும் காதல் அதிகரிக்கும், அந்யோன்யம் பெருகும். இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் மனைவியுடன் சேர்ந்து ஒன்றாக குளிப்பதால் கிடைக்கும் நன்மைகள். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.